Hi everyone, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மதுரை ஃபுட் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பேச்சுலர்ஸ், ஸ்கூலுக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க எல்லாத்துக்கும் ஒரு சிம்பிளான சட்னி ரெசிபி தான். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். தக்காளி அப்புறம் வரமிளகா வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். தக்காளியை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு தக்காளி எடுத்துக்கோங்க. வரமிளகா வந்து நீங்கள் வந்து காஷ்மீரி மிளகானா ஒரு நாலுலேருந்து அஞ்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வரமிளகானா ரெண்டுலேருந்து மூணு போதும். ஏன்னா வரமிளகா கொஞ்சம் காரமாக இருக்கும். இப்போது கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. வரமிளகா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி காஷ்மீரி மிளகா யூஸ் பண்ணியிருக்கிறேன், அதனால அஞ்சு மிளகா போட்டிருக்கிறேன். வரமிளகா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு தக்காளி சேர்த்து அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காஷ்மீரி மிளகா வந்துட்டு காரம் கம்மியாக இருக்கும், நிறையா சேர்த்தாலும் கலர் தான் கொடுக்கும், வயிற்றுக்கு ஒன்றுமே செய்யாது. நார்மல் வரமிளகா கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போது இது நல்லா வதங்கணும், அதனால சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், தக்காளி வரமிளகா நல்லா வதங்கிட்டுருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுடுங்க. அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டுட்டு வந்துடுங்க. மிக்சி ஜாரில் போட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. தாளிப்பு தான் பண்ண போகிறோம். கடுவுளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டுக்கோங்க. நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த தக்காளி வரமிளகா பேஸ்ட்டை இதில் விட்டுக்கோங்க கடாயில். அது நல்லா ரெண்டு கொதி கொதிக்கணும். அப்போ தான் வந்து தக்காளியோட பச்சை வாசனை போகும். ஸோ அதனால் சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா அந்த தக்காளி எல்லாமே தெரித்து ஸ்டவ் ஃபுல்லாக ஆகிடும். ஸோ அதனால் சிம்மில் வச்சு நீங்கள் வந்து கொதிக்க விட்டீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு வந்து கொதிச்சிடும். கடைசியாக நீங்கள் உப்பு போட்டுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம், ரெண்டு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். ஒரு அருமையான தக்காளி சட்னி. இதுக்கு வந்து வெங்காயம் பூண்டு தேவையே கிடையாது. தக்காளி வரமிளகாய் இருந்தாலே வீட்டில் டூ மினிட்ஸில் செஞ்சிடலாம். இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். நீங்கள் நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.